Welcome Chris Land Promoter. Chris Land ப்ரொமோட்டரில் புதிய வீடுகள் ஒரு 4 வீடுகள் விற்பனைக்கு இருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் முதலாவது பார்க்கக்கூடியது 3 சென்ட் 300 லிங்க்ஸில் 1700 ஸ்கொயர் ஃபீட்டில் அந்த வீடு கட்டியிருக்காங்க. 3 பெட்ரூம் கொண்ட வீடு. நாகர்கோவில் தேரைக்கால் புதூர் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. 1.54 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து புதிய வீடு தான், வேலை நடந்துகிட்ருக்கு, ஃபைனல் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. 54 லட்ச ரூபா. தேரைக்கால் புதூர் பகுதியில் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து நாகர்கோவில் என்ஜிஓ காலனி பகுதியில் அந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இப்போ பார்க்கக்கூடியது என்ஜிஓ காலனி பகுதியில் 49 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 2.75. நம்ம பார்க்கக்கூடியது நாகர்கோவில் என்ஜிஓ காலனி பகுதியில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. 49 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2 பெட்ரூமு, ஹால், கிச்சன், உங்களுக்கு அழகான கார் பார்க்கு, புதிய வீடு தான் இது. உங்களுக்கு நல்ல பாத வசதியோட என்ஜிஓ காலனியில் அடுத்த ஸ்டாப்பில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. புதிய வீடு 49 லட்ச ரூபா ஃபைனல் ப்ரைஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. வீடியோ நல்லா பாருங்கள், கொஞ்சம் எடுத்திருக்கோம். இது என்ஜிஓ காலனி பகுதி, நாகர்கோவில் என்ஜிஓ காலனி பகுதியில் 49 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம ஒரு வீடு வந்து நாகர்கோவிலேருந்து நமக்கு சிவந்தி ஆதித்தனார் காலேஜ் இருக்குது. சிவந்தி ஆதித்தனார் காலேஜ் சொல்லும்போது நமக்கு சியோன் மேலே கிருஷ்ணமுதருக்கு போகக்கூடிய பாதையில் தான் ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. அந்த வீடு உங்களுக்கு 54 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2.5 சென்டில் உங்களுக்கு அழகான 3 பெட்ரூம் கொண்ட வீடு, கார் பார்க் வசதியோட வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதை பெரிய பாதையாக இருக்கும் அந்த வீட்டுக்கு. அந்த வீடு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு எல்லாமே தேக்கில் தான் உங்களுக்கு கபோர்டு எல்லாமே தேக்கு மரத்தில் தான் போட்டிருக்காங்க. கதவு, ஜன்னல் எல்லாமே வடக்கு திசையை பார்த்துருக்கு இந்த வீடு தான். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடு தான் 54 லட்ச ரூபா கேட்குறாங்க. புதிய வீடு. சியோன்புரம் போகக்கூடிய மேலே கிருஷ்ணமுதிர் ரோட்டில் போகும்போது அந்த பாதையில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நல்ல பாதை வசதி, பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. நம்ம இதுவும் ஒரு புதிய வீடு தான் விற்பனைக்கு இருக்குது. வடக்கு திசையை பார்த்து வீட்டுக்குள்ளே நீங்கள் எல்லாம் பார்க்கும்போது எல்லாமே தேக்கு தான் உங்களுக்கு. மரம், ஜன்னல், கபோர்டு எல்லாமே உங்களுக்கு தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. வீடு நீட்டாக இருக்குது உங்களுக்கு.
வீட்டுக்கு அழகாக உங்களுக்கு புதிய வீடாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. 54 லட்ச ரூபா கேட்குறாங்க. அடுத்து நாலாவது நம்ம ஒரு வீடு போட்டிருக்கோம். என்ஜிஓ காலனி பகுதியில் இந்த வீடு இருக்குது. என்ஜிஓ காலனி சொல்லும்போது வல்லன் குமாரவிளை என்ஜிஓ காலனி அந்த பகுதியில் 2.75 சென்ட் இடம். இப்போ நீங்கள் பார்க்குறது 2.75 சென்டில் அழகான வீடு. அந்த வீடை சுற்றிலும் வீடுகள் கட்டிகிட்டு இருக்காங்க. புதிய புதிய வீடுகள் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வீடு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு தான் விற்பனைக்கு இருக்குது. நல்ல பாத வசதி. ஜங்ஷன்லேருந்து நீங்கள் நடந்து வர தூரம் தான், 100 அடி இல்லை இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. 68 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாங்க. 2.75 சென்ட் இடமும் உங்களுக்கு 3 பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமும் அமைச்சிருக்காங்க. கார் பார்க் வசதி இருக்குது உங்களுக்கு. கிழக்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்படி 4 வீடுகள் நம்ம CHRIS LAND PROMOTERல புதிய வீடு விற்பனைக்காக இருக்கக்கூடிய வீடுகளை இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். CHRIS LAND PROMOTERல இருக்குது 4 வீடு. நீங்கள் வீடியோ பாருங்கள். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு இந்த வீடுகள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் உங்களுக்கு ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு வாங்கி தருவாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.